இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, A என்பவர் ஒரு வேலையை 12 மணி நேரத்தில் முடிப்பார். B மற்றும் C அதே வேலையை 3 மணி நேரத்திலும், A மற்றும் C அதே வேலையை 6 மணி நேரத்திலும் செய்து முடிப்பார். அதே வேலையை B தனியாக எவ்வளவு மணி நேரத்தில் முடிப்பார்? இந்த கேள்விக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் முதல்ல கொடுத்திருக்கிற எல்லாத்தையும் இங்கே எடுத்து எழுதிக்க போகிறேன். A ஆனவர் 1 மணி நேரத்தில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு இங்கே 12ன்னு கொடுத்துருக்கிறதுனால அதை தலைகீழாக எழுதிக்கணும், 1/12. அடுத்தது பியும் சியும் 1 மணி நேரத்தில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு இங்கே 3ன்னு கொடுத்ததுனால இங்கே தலைகீழாக 1/3. ஏயும் சியும் 1 மணி நேரத்தில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு 6ன்னு கொடுத்ததுனால இங்கே 1/6. இங்கே கீழே 12 இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் கீழே 12 வர மாதிரி மாற்றணும். ஸோ இங்கே மேலேயும் கீழேயும் 4ஆல் பெருக்கிக்கிறேன், இங்கே மேலேயும் கீழேயும் 2ஆல் பெருக்கிக்கிறேன். இங்கே 4/12ன்னு வந்துடும், இங்கே 2/12ன்னு வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே ஏயினுடைய மதிப்பு எவ்வளவு? 1/12. இதை இந்த ஏவுக்கு பதிலாக நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ 1/12 + C. இங்கே இருக்கக்கூடிய 1/12 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் -1/12 மாறிடும். ஸோ இங்கே 2லேருந்து 1 கழிச்சா 1, கீழே இருக்கிற 12 அப்படியே இருக்கட்டும். ஸோ சி தனியாக அந்த வேலையை 1 மணி நேரத்தில் முடிக்கின்ற அளவு 1/12. இப்போ இந்த சியினுடைய மதிப்பை எடுத்து நாம் இங்கே அப்ளை பண்ணலாம். பி அப்படியே இருக்கட்டும், சி 1/12. இங்கே இருக்கக்கூடிய ப்ளஸ் 1/12 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் -1/12 மாறும். ஸோ பியினுடைய மதிப்பானது 4லேருந்து 1 கழிச்சா 3. ஸோ 3/12. இதை நம்ம அடிக்கலாம். ஓர் 3 3, 4 3 12. ஸோ பி 1 மணி நேரத்தில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு 1/4. அப்போது பி தனியாக எவ்வளவு மணி நேரத்தில் முடிப்பார் அப்படிங்கிற இந்த கேள்விக்கு ஆன்சர் எங்கே இருக்குது? இங்கே கீழே இருக்குது. 4 மணி நேரத்தில் முடிப்பார் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காம டெலகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.